இந்த வெயில் காலத்தில் எந்த மாதிரியான ஆடைகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அணியணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன்னா வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வேர்வை வந்து அதிகரிக்கும். நம்மளுடைய அந்த மயிர்கால்கள், அதாவது ஹேர் ஃபாலிகல்ஸில் வந்து அந்த நம்ம இம்ப்யூரிட்டிஸ் டஸ்ட்டுலாம் வந்து போய் செட்டில் ஆகி அதனால் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி உங்களுக்கு கொப்பளம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பலவிதமான தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால தான் நம்முடைய பருத்தி ஆடைகள், காட்டன் ட்ரெஸ் தான் வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் மற்ற விதமான ஆடைகளை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதனுடைய உராய்வுத்தன்மையினால நம்ம தோலில் வந்து ரொம்ப ஹீட் அதிகமாகி அதனால் வந்து உங்களுக்கு அப்ரேஷன்ஸ் வரும், எக்ஸிமா முதல் கொண்டு பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வெயில் காலத்தில் உஷ்ணம் வந்து அதிகமாகாமல் இருக்க, சூடு குறையறதுக்கு காட்டன் ட்ரெஸ் நீங்கள் போட்டிங்கனாவே உங்களுக்கு தோலில் எந்த விதமான அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கலாம்.
ரேயான் போன்ற மெட்டீரியலில் நைட்ரிக் ஆசிட், சல்ஃபூரிக் ஆசிட் பயன்படுத்துறதுனால அதை அணியும் போது தோலில் தடிப்பு, அரிப்பு, தோல் சிவத்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுதுங்க. பாலிஸ்டர் துணியில் பயன்படுத்தக்கூடிய எத்திலின் கிளைக்கால் போன்ற வேதிப்பொருள்னால உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்குதுன்னு ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நைலான் துணியில் பயன்படுத்தக்கூடிய பேரியம் சல்ஃபேட் போன்ற கெமிக்கல்னால தோலில் அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் உண்டாகிறதுக்கான காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்முடைய பாரம்பரியமான பருத்தி ஆடைகள்னால எந்த விதமான பக்க விளைவுமே கிடையாது. அதுவும் இந்த வெயில் காலங்களில் நீங்கள் காட்டன் ட்ரெஸ் நீங்கள் அணியும் பொழுது தான் உங்களுக்கு தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். முக்கியமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, டெலிவரி ஆன பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பழகனா துணியை வந்து பயன்படுத்த சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அது எல்லாமே எதுக்கு அப்படின்னா புது துணியில் இருக்கக்கூடிய அந்த கலரிங் டை வந்து ஒத்துக்காமல் அலர்ஜி ஆகும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெகுலராக யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை வந்து போடும் பொழுது பிறந்த குழந்தைக்கோ டெலிவரி ஆன அந்த பெண்களுக்கோ பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான அலர்ஜி, ஒவ்வாமை வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதை மறக்காமல் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நன்றி மக்கள்.